வணக்கம். ஒல்லாந்த தமிழன் வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்று காலை Den Haag நகரில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று சக்தி வாய்ந்த வெடி விபத்தால் இடிந்து விழுந்துள்ளது. மாரியாஹோஃப் மாவட்டத்தில் தேவர் கேம்ப் என்னும் இடத்தில் உள்ள 3 அடுக்குமாடி குடியிருப்பில் காலை 6:15 மணியளவில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. தீயணைப்பு வீரர்கள் காலை 11 மணியளவில் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். கடும் தீயினால் வெளியேறிய புகை காரணமாக ஏற்பட்ட சேதம் எவ்வளவு என்பது இன்னமும் வெளிவரவில்லை. அடுக்குமாடி கட்டடத்தின் பெரும் பகுதி இடிந்துள்ளது எனவும் எல் வடிவில் இருந்த கட்டிடத்தில் இருந்து 20 வீடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்துள்ளனர். அத்துடன் சிறப்பு குழுக்கள் மோப்ப நாய்களை கொன்று பாதிக்கப்பட்டவர்களை தேடும் பணியில் இறங்கியுள்ளனர். சமீபத்திய தகவலின்படி ஒரு குழந்தை உட்பட 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிய வந்துள்ளது. வெடி விபத்து இடம்பெற்ற சிறிது நேரத்தில் அதிவேகத்தில் சென்ற காரை போலீசார் தேடி வருகின்றனர்.
Holland Tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.